சார், நீங்கள் விஜய் சேதுபதி அவர்கள் பற்றி இப்போது இவ்வளோ இத்தனை நாளாக அவரை பற்றி எந்த ஒரு கிசு கிசுவோ இல்லை பேட் ஒரு கமெண்ட்ஸோ வந்த மாதிரி தெரியல. இப்போ திடீர்னு இந்த ஒரு வாரமாக இந்த கேரவன் கல்ச்சர், அதுவும் விஜய் சேதுபதி 50 லட்சம், 20,000, 20 லட்சம்னு சொல்லிட்டு அது கணக்கெல்லாம் போட்டு வர பேசுறது.
இங்கே வந்து எவனும் வந்து முற்றும் துறந்த முனிவனும் இல்லை, பெண்களும் படிதாண்டா பத்னிகளும் அல்ல. அரியத வயசில் தெரியாமல் பண்ணிட்டதுங்கிறது, நீங்கள் 16 வயசுக்கு முன்னால் நீங்கள் ஒருத்தரால் கற்பழிக்கப்பட்டிருந்தா அதோட எவிடன்ஸ், வீடியோ எவிடன்ஸ் இன்னைக்கு கையில் இருந்ததுன்னா 50 வயசானாலும் அவர் இன்னைக்கு தூக்கி போஸ்கோல போடலாம். பஞ்சு நெருப்புலாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அப்புறம் சில நேரத்தில் பஞ்சே ஈரமாக இருக்கிற பஞ்சே சில நேரத்தில் கொஞ்சம் ரொம்ப குளிராக இருக்குது, கொஞ்சம் நெருப்பண்ட குளிர் காயலாமேன்னு பஞ்சே வாலண்டியாக போய் நெருப்புக்கிட்ட போய் கையெல்லாம் காட்டுது இல்லையா, வரும் இல்லையா, தோணும் இல்லையா? செக்ஸ் மேனியாக்கா சுற்றிட்டு இல்லை, எல்லாருமே வெறி எடுத்து போய் சுற்றிட்டு இல்லை.
அவங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கு சார்.
புரியுதுங்களா? புரியுதுங்களா? ஒரு படத்தில் ஒரு ஹீரோ நடிக்கிறான் அப்படின்னா இதை மையமாக வச்சு மட்டுமே அவன் டார்கெட் பண்ணி உள்ளார வர்றது கிடையாது. மாம்பழம் நல்லா இருக்குப்பா மரத்தில் அப்படின்னா கீழே கல் எடுத்து விட்டு பார்ப்போம், உளுந்தா லக்கு, ஓ இவன் நமக்காக தான் குனிகிறான் அப்படின்னு மாம்பழம் கீழே உளுந்துருது. உளுந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டதுல தப்புன்னு சொன்னால் இது எந்த விதத்துல நியாயம்?
ஓகே சார், இப்போ இந்த விஜய் சேதுபதி மேல இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு அவர் இது வரைக்கும் எதுவுமே வாயை திறந்து சொல்லவே இல்லையே சார், பேசவே இல்லையே சார்.
எல்லா ஹீரோவுக்குமே ஆம்பளைன்னாவே அப்படிதான் இருப்பாங்க. ஆண் வந்து ஆணை பார்த்தாதான் தப்பு. ஒரு ஆண் பெண்ணை பார்க்கறான்னா அது வந்து என்ன சொல்றது, ஒரு இயற்கை, ஒரு லௌகிக வாழ்க்கைக்குள்ளார இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆனதி இயற்கையின்வீங்களா சார்?
இவன் இதை பண்ணா, இவன் இதை பண்ணா, இவன் இவன் இதை இதை பண்ணா, ஆமா அது மாதிரி.
லிஸ்ட் இருக்கு, லிஸ்ட் பெருசா போகும் போல இருக்கே சார்.
அப்ப நீ ஒழுங்கா அப்படின்னா, ஏ இவங்க லெவலுக்கெல்லாம் நான் பண்ணலடா அப்படிங்கிறது மாதிரிலாம் இருக்குது. ஆனா சொல்ல முடியல, ஏன்னா பொதுவெளி. புரியுதுங்களா? யாரையும் வந்து ரேப் பண்ணிடல, புரியுதுங்களா? இஷ்டப்பட்டவங்க கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்காக இஷ்டப்பட்டுக்கிறாங்க. எவன் பொண்டாட்டியே எவன் புருஷனோ போய் ரூம் போட்டிருந்தா கூட நீங்கள் ஒன்றா இருந்துக்கலாங்கிற பாதுகாப்பு கொடுக்குது சட்டம் அவங்களுக்கு. நீங்கள் ஆதார் கார்டு வச்சுக்கிட்டு ரூம் போடணும். அதாவது என்ன, சன்னியாசத்துக்கு போனவனுக்கே அது தேவைப்படுதுங்கிறப்ப இங்கே சினிமாக்காரனா இருக்கிறவனுக்கு தேவைப்படாதா? கூப்பிடாம போவாத, கூப்பிட்டா போ.
சார், நீங்கள் விஜய் சேதுபதி அவர்கள் பற்றி இப்போது இவ்வளோ இத்தனை நாளாக அவரை பற்றி எந்த ஒரு கிசு கிசுவோ இல்லை பேட் ஒரு கமெண்ட்ஸோ வந்த மாதிரி தெரியல. Because of the screen அவர் நிறைய ஹெல்ப் செய்கிற மாதிரியும் அவரை பற்றின ஒரு அந்த மாதிரி ஒரு பேட் விமர்சனம் வந்ததே கிடையாது. இப்போ திடீர்னு இந்த ஒரு வாரமாக இந்த கேரவன் கல்ச்சர், அதுவும் விஜய் சேதுபதி 50 லட்சம், 20,000, 20 லட்சம்னு சொல்லிட்டு அது கணக்கெல்லாம் போட்டு வர பேசுறது ஒரு ஷாக்கிங்காக இருக்குது சார். ஸோ நீங்கள் டைரக்டர், நீங்களும் வந்து நிறைய ஆக்டர்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது நீங்கள் எப்படி சார் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா? இது உண்மையாகவே இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கா?
இல்லைங்க, பேசிக்காக சினிமா இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது அதை பற்றி பெரும்பாலும் அப்படின்னா இங்கே வந்து எவனும் வந்து முற்றும் துறந்த முனிவனும் இல்லை, பெண்களும் படிதாண்டா பத்னிகளும் அல்ல. புரியுதுங்களா? இங்கே வந்து எல்லாமே வந்து நான் அறியாத வயசில் தெரியாமல் பண்ணிட்டேங்கிற ஒரு விஷயங்கள் தான் எல்லா பெண்களும் வச்சுக்கிற ஒரு விஷயம். அந்த அறியாத வயசில் தெரியாமல் பண்ணிட்ட விஷயங்கிறது என்ன அப்படிங்கிறத நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்து நடத்துகிறீங்களா?
ம்.
இல்லை.
இல்லை.
அறியாத வயசில் தெரியாமல் பண்ணிட்டதுங்கிறது போஸ்கோ வழக்கில் போட வேண்டியது. ஸோ உங்களை போஸ்கோ வழக்கோட இதில் அவன் இருக்கிறான் அப்படின்னா நீங்கள் அதுக்கான எவிடன்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு நீங்கள் வயசாகி 50 வயசு ஆனாலும் நீங்கள் 16 வயசுக்கு முன்னால் நீங்கள் ஒருத்தரால் கற்பழிக்கப்பட்டிருந்தால் அதோட எவிடன்ஸ், வீடியோ எவிடன்ஸ் இன்னைக்கு கையில் இருந்ததுன்னா 50 வயசானாலும் அவர் இன்னைக்கு தூக்கி போஸ்கோவில் போடலாம்.
உண்மை.
புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஏன் அது கம்ப்ளைண்ட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க?
சார், எவிடன்ஸை வச்சா சார் இதெல்லாம் பண்ணுறதுன்றதை ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டுட்டாங்க சார். நீங்கள் திருப்பியும் இதை பேசுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அதாவது புரியுதுங்களா? அதாவது இங்கே என்னென்னா பஞ்சு நெருப்புலாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. புரியுதுங்களா? எவ்வளோ நாளைக்கு தண்ணி எடுத்து பஞ்சில் ஊற்றிட்டு இருக்க முடியும்? கொஞ்ச நேரம் திரும்புகிறப்ப பஞ்சு காஞ்சிரும் இல்லையா? ஈரம் காஞ்சிரும் இல்லையா? அப்புறம் சில நேரத்தில் பஞ்சே ஈரமாக இருக்கிற பஞ்சே சில நேரத்தில் கொஞ்சம் ரொம்ப குளிராக இருக்குது, கொஞ்சம் நெருப்பண்ட குளிர் காயலாமேன்னு பஞ்சே வாலண்டியாக போய் நெருப்புக்கிட்ட போய் கையெல்லாம் காட்டுது இல்லையா? வரும் இல்லையா? தோணும் இல்லையா? இல்லைங்க, பேசிக்காக அதாவது ஒரு இங்கே என்னென்னா எல்லாருமே செக்ஸ் மேனியாக்காக சுற்றிக்கிட்டு இல்லை, எல்லாருமே வெறி எடுத்து போய் சுற்றிட்டு இல்லை.
அவங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கு சார்.
புரியுதுங்களா? புரியுதுங்களா? ஒரு படத்தில் ஒரு ஹீரோ நடிக்கிறான் அப்படின்னா இதை மையமாக வச்சு மட்டுமே அவன் டார்கெட் பண்ணி உள்ளார வர்றது கிடையாது.
ஓகே.
புரியுதுங்களா? போயிட்டுருக்குறோம். ஆமாம், மாம்பழம் நல்லா இருக்குப்பா மரத்தில் அப்படின்னா கீழே கல் எடுத்து விட்டு பார்ப்போம், உளுந்தா லக்கு, புரியுதுங்களா? இங்கே என்னன்னா, கையை நம்ம கீழே குனிறப்பவே மாம்பழம் நம்மளை பார்த்து உளுந்துருது. கல் எடுத்தெல்லாம் விட வேணாம். புரியுதுங்களா? ஓ, இவன் நமக்காக தான் குனிறான் அப்படின்னு மாம்பழம் கீழே உளுந்துருது. உளுந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டதுல தப்புன்னு சொன்னா இது எந்த விதத்துல நியாயம்?
என்ன சார்?
புரியுதுங்களா? இல்லைங்க. அதாவது இது வந்து எங்கேயுமே யாரையும் தப்பே சொல்ல முடியாது. இது இவர்கள் சரி, இவர்கள் தப்புன்னே கிடையாது.
சரி, ஃபைன். உங்களோட பாயிண்ட்டுக்கே நான் வரேன். சரி, மியூச்சுவலா போறதுன்றது ஃபைன். அப்புறம் ஏன் இந்த மாதிரி வெளியில வந்து கம்ப்ளைண்ட் சொல்றாங்க? என்ன காரணம் அது?
அதாவது ஒரு விஷயங்க, லைஃப்பில் எல்லாருமே வந்து ஹீரோ ஆகும் தான் வர்றோம். புரியுதுங்களா? எல்லாருமே விஜய் சேதுபதி ஆயிடுறதில்ல, எல்லாருமே ரஜினிகாந்த் ஆயிடுறதில்ல. புரியுதுங்களா? கஷ்டப்பட்டவன் எல்லாருமே கஷ்டத்தை சொல்கிறானுங்க.
ம்.
நான் வந்து புரோட்டா கடையில் புரோட்டா போட்டேன், நான் டேபிள் தொடச்சேன் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க. என்ன நீங்கள் கஷ்டத்தை எப்போ சொல்கிறீங்க? ரஜினிகாந்த் மாதிரி ஜெயிச்சிட்டோங்கிற ஒரு நினப்பு உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் கஷ்டத்தை மீடியாவில் உட்காந்து சொல்கிறீங்க. நான் வந்து சினிமாவோட ஆரம்ப காலத்தில் நான் டேபிள் தொடச்சேன் அப்படின்னு.
ம்.
அதை ஏன் நீ தெரியுமா சொல்கிற?
ம்.
நீ அப்படி இருந்தங்கிறத உன்னை சுற்றி இருக்கவங்க தெரியும்ல. அவன் சொல்கிறதுக்கு முன்னால் நீ சொல்லிக்கிற. அடுத்தவன் சொன்ன அவமானங்க. நான் பட்ட அவமானங்களை நான் சொன்னால் அது வந்து பெருமை எனக்கு.
பெருமிதம்.
அடுத்த
கஷ்டத்தை மறக்கலையேன்ற ஒரு ஃபேக்டரும் இருக்கும்ல சார்.
இது மறக்கல இருக்கலாம் எவன், அதாவது இதெல்லாம் சும்மா, அதெல்லாம் என்ன, இதுவும் ஒரு விதமான நடிப்புங்க. எல்லாருமே எல்லா நேரத்திலையும் நல்லவர்களாக நடித்து கொண்டிருக்கிறோம். ஆமாம்.
சைக்காலஜி ஏதாவது படிச்சிருக்கீங்களா சார்?
இல்லைப்பா, சரி, இதெல்லாம் வயசு கற்றுக் கொடுக்காத வாத்தியார் கற்றுக் கொடுக்க முடியாதுங்க. வயசு இருக்கு இல்லையா? வயசு கற்றுக் கொடுத்தா இன்னும் வயசாக வயசாக நிறையா பேசுவோம். நிறையா பேசுகிற வரைக்கும் நம்மளை உயிரோட வச்சுருப்பாங்களான்னு தெரியாது.
Okay sir. இப்போ இந்த விஜய் சேதுபதி மேல இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு அவர் இது வரைக்கும் எதுவுமே வாயை திறந்து சொல்லவே இல்லையே சார், பேசவே இல்லையே சார்.
அதாவது எனக்கு அதாவது என்ன சொல்கிறது, சொல்லலாமா வேணாமான்னு இல்லை, இது அவர் மட்டும் அவருக்கு உரித்தானதே கிடையாதுங்க.
சொல்லலாமா வேணாமான்னு இருக்கீங்க.
அது இது அவருக்கு சொந்தமானது, அவருக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதுலாம் கிடையாது. எல்லா ஹீரோவுக்குமே ஆம்பளைன்னாவே அப்படி தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? நடிகர்கள்லாம் நம்ம கூட ட்ராவல் ஆகிருக்கோம் சில நடிகர்கள் கூடலாம். ஆமாம், சும்மா மரத்தில் பச்சை புடவை சுற்றி இருந்தாவே போதும். ஆமாம், கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம்.
ஆமா. இல்லைங்க. அதாவது என்ன சொல்றது, அது அப்படித்தான். ஏன்னா நான் ஆண். ஆண் வந்து ஆணை பார்த்தாதான் தப்பு. ஒரு ஆண் பெண்ணை பார்க்கறான்னா அது வந்து என்ன சொல்றது, ஒரு இயற்கை, ஒரு லௌகிக வாழ்க்கைக்குள்ளார இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆனதி இயற்கையின்வீங்களா சார்?
சினிமாவோட ஆரம்ப காலத்துல வெரி பிகினிங்ல சினிமாவில் வந்து பொம்பளைங்க வந்து நடிக்கிற சூழ்நிலையே கிடையாது. நாடகத்துலேயும் சரி, சினிமாவிலையும் சரி, வெரி பிகினிங்கில் வந்து நடிக்கிறதுக்கான பொம்பளைங்களே வரலது கிடையாது. அப்போ ஆம்பளைங்க தான் வருவாங்க. இந்த ஆம்பளைங்க கூட தான் நாடகம் போகிறது, டூர் டூராக போயிட்டு இருப்பாங்க.
ம்.
இவங்க ஆம்பளைங்க ஆம்பளைங்க கூட தொடர்பில் போயிட்டு இருந்தது ஒரு காலம். இன்னைக்கு வந்து அந்த மாதிரிலாம் போகாம, ஆமாம்,
இப்பதான் அதுக்குமே வந்து எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டே அது மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் ரெகக்னைஸ் பண்ணி அதுவுமே அக்செப்ட் பண்ணி அந்த ஒரு சமுதாயத்தையுமே நம்ம ஏற்கலையே சார்.
அதாவது அதாவது என்ன சொல்றதுன்னா, அதாவது நம்ம அந்த ஃபீல்டே இருக்கிறேன் நான். அந்த ஃபீல்டே இருந்துக்கிட்டு என்னால் கழுவி ஊற்ற முடியல. நிறையா வார்த்தைகள் வருது. அதையும் இவன் இதை பண்ணான், இவன் இதை பண்ணான், இவன் இவன் இதை இதை பண்ணான், ஆமாம், அது மாதிரி.
லிஸ்ட் இருக்கு. லிஸ்ட் பெருசா போகும் போல இருக்கே சார்.
அப்போ நீ ஒழுங்கா அப்படின்னா, ஏ இவங்க லெவலுக்கெல்லாம் நான் பண்ணலடா அப்படிங்கிறது மாதிரிலாம் இருக்குது. ஆனால் சொல்ல முடியல. ஏன்னா பொது வெளி. ஆமாம், சமூக வலைத்தளம்.
சமூக வலைதளம் இதுவும்
சமூக வலைத்தளத்தில் என்ன சொல்கிறது,
பேச முடியல சார்.
அதாவது எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அதாவது என்ன சொல்கிறது, எல்லா அப்பா அம்மாவுக்கும் தெரியும் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் புள்ள பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது. அந்த ஏன் முதல் வரைக்கும் அரை வரைக்கும் போகிறவங்க பாலை கையில் கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் உள்ள ஆரம்பித்து கதவை சாத்துறாங்க. கதவை சாத்துவது ஒரு நாகரீகம், பண்பாடு, கலாச்சாரம். இந்த இப்போ இருக்கிற கம்யூனிட்டிங்களுக்கு அது தெரியணும். அந்த கம்யூனிட்டிங்களுக்கு அது தெரியல. அது ஒரு ரகசியம். அந்த ரகசியத்தை நீ எட்டி பார்க்குற, அதை ஏன் தெரிஞ்சுக்கிற, அதை ஏன் இது பண்ணுற? நாயாக இருந்தாலும் வயசுக்கு வந்துருச்சா அது நடக்கும் ஆட்டோமேட்டிக்காக.
சார், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அது ஓகே சார். ஆனா இந்த மாதிரியான ஒரு சினிமா பிரபலங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல சிக்கிக்கும் போது தானே சார் நம்ம இவங்களுக்குன்னு ரசிகர்கள்னு இருப்பாங்கல்ல.
ஏங்க சிக்கிறது இல்லைங்க, இல்லைங்க, இது ஒரு விஷயங்க.
என்ன இவர் இப்படியா
யாரையும் இங்கே கூப்பிட்டு ரேப் பண்ணலைங்க, புரியுதுங்களா? யாரையும் வந்து ரேப் பண்ணிடல, புரியுதுங்களா? இஷ்டப்பட்டவங்க கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்காக இஷ்டப்பட்டுக்கிறாங்க, புரியுதுங்களா?
சார்? அதுதான் சார் நானும் ஸ்டார்டிங்ல.
அந்த கஷ்டப்பட என்னன்னா, இவங்க நினச்சிக்கிறது என்னன்னா, எல்லாருமே இங்கே லக்ஸுரியை ஃபீல் பண்ணுறாங்க, லக்ஸுரியாக வாழ்கிறாங்க, புரியுதுங்களா?
ம்.
உங்களை வந்து அவனோட தேவைக்கு ஒரு பொண்ணை பிக்கப் பண்ணுறப்ப அவன் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு வந்து கார்லேருந்து ஹோட்டல்லேருந்து உங்களுக்கு உங்களை அனுபவிக்கிறதுக்கு வரைக்கும் என்னென்ன செலவு பண்ணணுமோ அது எல்லாத்தையும் கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்களோட தேவை நீங்களாக இருக்கிற வரைக்கும். அந்த தேவை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவன் வந்து உங்களுக்கு அதான் மறுபடியும் பண்ணுவான்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க?
ம். கண்டுக்க மாட்டாங்க.
எப்படி? அதானே ரூல்.
ஓகே. சோ அதனால இப்போ இவங்க என்ன திருப்பியும் கண்டுக்கலையேன்ற ஒரு
கண்டுக்கலேங்கிறதுனால தான் வெளியில வர்றது.
ஓகே. புரியுது சார்.
புரியுதுங்களா?
புரிஞ்சுது.
இது வந்து தப்பு சொன்னால் ஒருத்தர் மேலே ஒருத்தர் மாற்றி தப்பு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது.
இப்போ
இங்கே வந்து எவரும் சரியல்ல, ஆனால் எல்லாரும் சரியாக இருப்பது போல் நடித்து கொண்டிருக்கிறார்கள்.
Fine sir. இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் மேல வந்தது. இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் மேல ஆல்ரெடி இந்த மீ டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இங்கேயே ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா ரோகிணி அவர்கள் கூட சொன்னாங்க, நீங்க எதுவா இருந்தாலும் எங்ககிட்ட வந்து சொல்லுங்க, நாங்க இதை சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னுட்டு. ஏமா கமிட்டி நாங்க ஒன்று ஆரம்பிச்சது சார். அந்த மாதிரி இங்க நம்ம தமிழ்நாட்டிலையும் ஒன்று ஆரம்பிக்கிறோம், நீங்களும் வந்து எங்ககிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மேம் சொன்னாங்க. அப்போல்லாம் யாருமே வந்து எதுவுமே சொல்லாம இப்போ திடீர்னு வந்து ஒவ்வொரு நாள் திடீர்னு திடீர்னு நினைச்சு வந்து சொல்லும் போது தானே சார் இதுக்கெல்லாம்.
இல்லைங்க, ஒரு விஷயம், நாடும் சமுதாயமும் எதை நோக்கி இருக்கோ அந்த மைண்ட் செட்டப் தான் சினிமாக்காரர்களும் சினிமாவும் இருக்கும். ஒரு நேரத்தில் வந்து ப்ராஸ்டியூஷனுக்கு விபச்சார வழக்குன்னு ஒன்று இருக்கும். அதுக்கு சில பெண்கள் கைதாகுவாங்க.
ம்.
பேப்பரில் நாம் பார்த்தோம்னா சாந்தி விபச்சார வழக்கில் கைது, லட்சுமி விபச்சார வழக்கில் கைது அப்படின்னு தான் இருக்கும்.
ம்.
இப்போ ஏதாவது விபச்சார வழக்குன்னு எங்கேயாவது நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு நியூஸ் சொல்லுங்கள்.
இல்ல.
அப்போ விபச்சாரம் நடக்கலையா? புரியுதுங்களா? எல்லாமே லீகல் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம கவர்மெண்ட்டு நார்மல் பண்ணுறோம், மைண்ட் லெவலில் நார்மல் பண்ணுறோம், எல்லாமே லீகல் ஆகுது.
நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இது என்ன சொல்கிறது, எவன் பொண்டாட்டியே எவன் புருஷனோ போய் ரூம் போட்டிருந்தா கூட நீங்கள் ஒன்றா இருந்துக்கலாங்கிற பாதுகாப்பு கொடுக்குது சட்டம் அவங்களுக்கு. நீங்கள் ஆதார் கார்டு வச்சுக்கிட்டு ரூம் போடணும்.
ஆமா.
ஆதார் கார்டு இல்லாமல் நீங்கள் ரூம் போட்டிங்கன்னா தப்பு. புரியுதுங்களா? இங்கே ஆதார் கார்டு தான் முக்கியம். அது நீ பண்ணுறது முக்கியமா முக்கியம் இல்லையா அந்த இடத்துக்கே நாங்கள் போகலை. ஆமாம், உங்களுக்குள்ளார எது வேணுமாலும் பண்ணிக்கங்க, ஆனால் பிரச்சனை இல்லாமல் பண்ணிக்கங்க. பிரச்சனைன்னு வந்ததுன்னா நாங்கள் என்னப்பா பண்ணுறது?
ஸோ நீங்க ஆதார் கார்டு கொடுத்து நீங்க போயிட்டீங்க. ஸோ எங்களுக்கு எதுவுமே விஷயம் தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்க எஸ்கேப் ஆயிக்கலாம் அப்படின்றதுக்காகவா சார் அது?
இல்லை, ரூம் போடுறப்ப ஆதார் கார்டை வச்சு அட்ரஸ் புக் பண்ணுவேன், அதுக்கு சொல்கிறேன். ஆமாம்,
சார் உண்மையா இது உண்மையாவே இந்த டாபிக் வேற விதமா தான் சார் போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ இந்த என்னோட கேள்வி திருப்பியும் அதை நோக்கி தான் சார் இருக்கு. மீ டூ அப்படின்ற ஒரு விஷயம் இங்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஹேமா கமிட்டி அங்க ஒன்று ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சதே ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. இன்னும் என்ன மாதிரியான ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க அப்படின்றதும் எதுக்கும் அதை பத்தி தெரியவே இல்லையே சார்.
இல்லைங்க, நீங்கள் வந்து இது எல்லாமே வந்து எதை ஆரம்பித்தாலும் நீங்கள் வந்து என்னென்னா, நீங்கள் புத்தரே இருந்தாலும் இங்கே ஒரு பொண்ணோட இருந்திருந்தாலும் போயிருப்பார். விஸ்வாமித்திரரே தவத்தை கலைச்சிட்டு போயிட்டார். புரியுதுங்களா? இங்கே நித்யானந்த சாமி வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க பெண்களோட. அதாவது என்ன, சன்னியாசத்துக்கு போனவனுக்கே அது தேவைப்படுதுங்கிறப்ப இங்கே சினிமாக்காரனா இருக்கிறவனுக்கு தேவைப்படாதா? புரியல எனக்கு. நான் சொல்றது புரியுதுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும்
எனக்கு விளக்கம் புரிஞ்சது சார்.
எனக்கு வந்து என்னன்னா, யாரையும் அதாவது என்ன சொல்றது, அதாவது கூப்பிடாம போவாத, கூப்பிட்டா போ.
Oh my God.
ஆமாம், ஏன்னா கூப்பிடாம போறதுனால தான் பிரச்சனை. கூப்பிட்டு போனேன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போறதில்ல.
Okay sir. ஆனா நெறைய நடிகர் சார் அந்த காலத்துலலாம் இல்ல சார். இந்த கிசு கிசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பிரிண்ட் மீடியால இருக்கும்போது ஒரு ஓரமா இருக்கும் சார். அப்பவுமே அது பலதரப்பட்ட மக்களால அது பார்க்கப்படுது, பேசப்படுது. இப்ப இவ்ளோ விஷயங்கள் ஓப்பனா இருக்கு. எல்லாருமே பேசுறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு பயம், இல்ல வந்து நம்ம வெளில தெரிஞ்சிடுமோ அப்படின்ற மாரியான ஒரு விஷயங்கள்.
ஐயய்ய! நீங்க என்னங்க, ஒரு ஸ்ருதி நாராயணன் வந்து பாப்புலாரிட்டிக்காக என்ன பண்ணாங்க? சான்ஸுக்காக என்ன பண்ணாங்க?
ம்.
புரியுதுங்களா?
ஆமா சார்.
எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. அசிங்கங்கிறது இப்ப கிடையாது. அசிங்கங்கிறது அசிங்கம், அவமானம் இப்ப எல்லாம் வந்து கௌரவம்.
ஓகே.
அதெல்லாம் வந்து நம்மள 4 பேர் கிளீவ்லெஸ்ஸா பார்க்குறான் அப்படின்னாவே, அது வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம போறோங்கிற ஒரு பரிணாம வளர்ச்சி.
சூப்பர்.
புரியுதுங்களா? ஜெனரேஷன் வந்து அந்த ரேஞ்சுக்கு இருக்குது.
இந்த நாடு எங்க சார் போகுது?
நாசமா போகுது. ஆமா.
அப்படிதான் போயிட்டு இருக்குல்ல சார்.
கண்டிப்பா.
Fine sir. வேற ஏதாவது நீங்க சொல்லணும், ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, இவைங்களோட நம்ம வாழ்றத விட செத்தரலாம். ஆமா. சாகறதுக்கு எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அந்த மாரி ஒரு திட்டமிடுதலுக்கு எனக்கு ஆலோசனை குடுங்க.
ஐயய்யோ!
நீங்க சொல்ற ஆலோசனைய நான் கேட்டு, அதுக்கான முயற்சி பண்றேன். ஆனா, சாவது சத்தியமா சாவணும். அது மட்டும் உறுதி. ஏன்னா இந்த வாழ்க்கையெல்லாம் முடியல என்னால. இவைங்களோட வாழ்றத விட, பேசாம செத்தரலாங்கிற மாரி தான் இருக்குது.
ஏன் சார் இப்படிலாம் சொல்றீங்க? இன்னும் நீங்க நெறைய படங்கள் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்கல்ல சார். ஸோ உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். உண்மையாவே ரொம்ப கலகலப்பா போச்சு இந்த இன்டர்வியூ.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.
அடுத்த பேட்டியில உயிரோட இருந்தா பார்ப்போம்.
ஐயோ சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.